கட்டிடக்கலை அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா பிரகதீஸ்வரர் ஆலயம் பார்த்துருக்கீங்க. அந்த ஆலயத்துடைய நிழல் கீழே விழுக்காது, எப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஆலயம். அடுத்தது மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோயில், ஆண்டாள் திருக்கோயில். எத்தனை கோயில்கள் நம்ம வந்து சொல்லிகிட்டே போகலாம். நீங்கள் நினச்சி பாருங்களேன், நம்மளுடைய பெரியோர்கள் முன்னோர்கள் சிற்ப கலை வல்லுநர்கள்னால் இது எப்படி பண்ணாங்க? இன்றைக்காவது நம்ம மரம் எடுத்துன்னு வரலாம், இன்றைக்காவது நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னால் வண்டி வாகனங்கள்லாம் இருக்குது. அன்றைக்கி யானையில் சுமந்து எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. எப்பே இப்படி எப்படி இந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பாங்கங்கிறது நமக்கு ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த சிற்ப சாஸ்திரங்கள் இருந்திருக்கு. இதற்கு வாஸ்து சாஸ்திரம் சொல்லப்படுறது. கோயிலுக்குன்னு தனியாக சாஸ்திரமும் வீட்டுக்குன்னு தனியாக சொல்லப்பட்டிருக்கு. வீட்டுக்கு வெளியில தான் முந்தியெல்லாம் பாத்ரூம் இருந்தது, இன்றைக்கி வீட்டுக்குள்ளேயே பாத்ரூம் இருந்துட்டு இருக்கு. அதே சமயத்தில் இறந்ததுக்கு அப்புறம் தான் ஐஸ் பெட்டி வீட்டுக்குள்ளே வரும். இப்போ உயிரோடு இருக்கும்போதே ஃப்ரிட்ஜுங்கிற பெட்டி நம்ம வீட்டுக்குள்ளே இருந்துட்டு இருக்கு. அதே சமயத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் எதெல்லாம் நம்ம தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் இன்றைக்கி அவசியமாக நமக்கு படுறது, இன்றைக்கி தேவைக்கு உண்டானப்படுறது. இதெல்லாம் தப்பா சார் அப்படின்னு கேட்டால், ஏன்னா நம்ம அந்த காலத்தின் ஓட்டத்துக்கு நீங்களும் இருக்கீங்க நானும் இருக்கீங்க, இப்படி தான் போயாகணும், வேறு வழி கிடையாது. ஆக இந்த வாஸ்து சாஸ்திரம் முக்கியமாக முக்கியம்தான் சார். வாஸ்து சாஸ்திரத்தில் அப்போ நான் ஃபஸ்ட்டு சொன்னேன், இது மண்ணுக்கா வீட்டுக்கா? மண்ணுக்கும் அதுக்கப்புறம் வீட்டுக்கு. அந்த ஏரியாவும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும், நூறு பர்சன்ட் எடுத்துக்கணும். அந்த ஏரியாவில் நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படிங்கிறது நீங்கள் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால், அங்கே இருக்கிற வீட்டிலேருந்து கோயிலும் கோயிலிருந்து வீடும் அதையும் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். வீட்டுக்கு பக்கத்தில் எங்கேயாவது ஆறு ஓடுதா, கிணறு ஓடுதா, வீட்டுக்கு பக்கத்தில் எங்கேயும் கிணறு இருக்கா, அல்லது ஆறு ஓடுதா, அல்லது குளம் இருக்கா, நதி இருக்காங்கிற சப்ஜெக்டையும் நீங்கள் வந்து பார்க்க வேண்டும்.